அஸ்ஸாம் மாநிலத்தில் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். மேலும் புதிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். தர்ராங் எனுமிடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, செவிலியர் கல்லூரி ஆகியவற்றை பிரதமர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் தாம் முதல் முறையாக அசாம் வந்திருப்பதாக தெரிவித்தார். இந்தியா தற்போது மிக வேகமாக வளர்ந்து வரும் நாடாக உருவெடுத்துள்ளது என்றும் அசாம் அதிவேக வளர்ச்சி கொண்ட மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு காலத்தில் அமைதிக்காக போராடிய இந்த மாநிலம் தற்போது பதிமூன்று சதவீதம் என்ற மகத்தான வளர்ச்சியை பெற்றுள்ளதாக அவர் கூறினார். மக்களின் அர்ப்பணிப்பும் கூட்டு முயற்சியும் இந்த வளர்ச்சிக்கு காரணம் என்று பிரதமர் குறிப்பிட்டார். இந்தி தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் அனைவருக்கும் இந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்தி மொழி வெறும் தொடர்புக்கான ஊடகம் மட்டுமல்ல என்று கூறியுள்ள அவர், நமது அடையாளம் மற்றும் மாண்புகளையும் எழுச்சிமிகு பாரம்பரியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து இந்திய மொழிகளுடன் இந்தியை செழுமைப்படுத்த வேண்டும் என்று அனைவரும் உறுதி மேற்கொள்வோம் என்றும் அதனை வருங்கால தலைமுறைக்கு பெருமையுடன் கொண்டு செல்வோம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில், இந்தி மொழி நாட்டின் மொழிகளுக்கு ஒரு பாலமாக திகழ்கிறது என்றும் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்துகிறது என்றும் கூறியுள்ளார். தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் ஆராய்ச்சியின் மொழியாக அது உருவெடுத்துள்ளது என்று கூறியுள்ள அமித்ஷா, விடுதலை போராட்டம் மற்றும் அவசர நிலை காலங்களில் நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்துவதில் இந்தி முக்கிய பங்காற்றியதாக தெரிவித்துள்ளார். அனைத்து மொழிகளையும் அரவணைத்து தற்சார்புள்ள இந்தியாவை கட்டமைப்பதில் இந்தி தொடர்ந்து முக்கிய பங்காற்றும் என்றும் அவர் கூறியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களில் உலகளாவிய ஆர்வம் வளர்ந்து வருவதில் இந்தி முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தி மொழியை உலகம் முழுவதும் பரப்புவதில் ஈடுபட்டுள்ள மொழி ஆர்வலர்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மேற்கொண்டுள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து விதமான மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சென்னையில் வளர்ந்த பாரதத்திற்கு வரி என்ற தலைப்பில் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பதினெட்டு சதவீத வரியை ஐந்து சதவீதமாக குறைத்திருப்பதன் மூலம் மக்களுடன் சேர்ந்து மாநிலங்களுக்கும் பயன் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி விதிப்பு செயல்பாட்டுக்கு வந்தபோது வரி செலுத்துவோர் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து லட்சத்தில் இருந்த நிலையில் கடந்த எட்டு ஆண்டுகளில் அது ஒரு கோடியே ஐம்பது லட்சமாக உயர்ந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து மக்களுக்கும் கிடைத்த வெற்றி என்று நிர்மலா சீதாராமன் கூறினார். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் அனைத்து மாநில அமைச்சர்கள் முடிவெடுத்துதான் வரி சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டதாக அவர் தெரிவித்தார். சுமார் முன்னூற்று ஐம்பது பொருட்களுக்கு வரியை குறைத்திருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் இன்று இரண்டாவது நாளாக நேரில் சென்று பார்வையிட்டார். ரூப் நகர் மாவட்டம் ஹரிவால் கிராமத்திற்கு சென்ற அவர் வெள்ள சேதங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பாதிக்கப்பட்டவர்களுடன் உறுதியுடன் இருப்பதாகவும் நீண்டகால மறுவாழ்வு மற்றும் உரிய நேர நிவாரண உதவிகளை மத்திய அரசு உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார்.
மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் சுந்தர் நியமிக்கப்பட்டுள்ளார். மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்த கெம்பையா சோமசேகர் இன்றுடன் பணி ஓய்வு பெறுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த நியமனத்தை செய்துள்ளார். நீதிபதி சுந்தர் பதவியேற்கும் நாளிலிருந்து அவரது பதவிக்காலம் கணக்கிடப்படும். கத்தாரில் வசிக்கும் ஹமாஸ் தலைவர்கள் போர் நிறுத்த முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டு வருவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். தோஹாவில் ஹமாஸ் பொலிட் பீரோ போரை நீடிக்கும் வகையில் பிணைய கைதிகளை விடுவிக்காமல் தாமதப்படுத்தி வருவதாக இஸ்ரேல் பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். ஹமாஸின் முக்கிய தலைவர்களுக்கு கத்தார் புகலிடம் கொடுத்து வருவதாக இஸ்ரேல் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஹமாஸ் தலைவர்களை எச்சரித்துள்ளார். லண்டனில் நடந்த குடியேற்றத்திற்கு எதிரான போராட்டங்களில் ஏராளமான மக்கள் வீதிகளில் திரண்டனர். ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றத்தின் பிரதான சாலையில் வெஸ்ட் மின்ஸ்டரை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். இதனிடையே இந்த போராட்டத்திற்கு எதிராக மற்றொரு தரப்பினரும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினர். இரு தரப்பினரும் நேரடியாக மோதிக்கொள்ளாதவாறு தடுப்புகளை அமைத்திருப்பதாக லண்டன் மாநகர காவல்துறை